வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
கேரள மாநிலம் அதிரப்பள்ளி அணக்காயம் பகுதியில் இருசக்கர வாகனத்தில் வந்த இளைஞர்கள் மீது காட்டு யானைகள் கூட்டம் தாக்குதல் நடத்தியுள்ளது. தற்போது இந்த காட்சிகள் சமூக வலைதளங்களில் வெளியாகி வைரலாகி வருகின்றன. நார்வேயில் மேக்னஸ் கார்ல்சனை வீழ்த்தியது குகேஷின் புத்திசாலித்தனத்தை காட்டுகிறது. செஸ் பயணத்தில் குகேஷ் தொடர்ந்து வெற்றி பெற வாழ்த்துக்கள் என பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். இத்தாலி மவுண்ட் எட்னா எரிமலை வெடித்து சாம்பல் மற்றும் புகை வெளியேற்றம். மறு அறிவிப்பு வரும் வரை மலையேறும் ஆர்வலர்கள் எரிமலையின் உச்சியை தவிர்க்குமாறு சிவில் பாதுகாப்பு அமைப்பு அறிவுறுத்தல். தமிழகம் முழுவதும் இருநூற்றி பதினைந்து பேர் கொரோனா தொற்றால் பாதிக்கப்பட்டுள்ளதாக பொது சுகாதாரத்துறை இயக்குநரகம் அறிவிப்பு. சென்னையில் நூற்றி முப்பத்தி ஐந்து பேரும், செங்கல்பட்டில் இருபத்தி நான்கு பேரும், காஞ்சிபுரத்தில் ஐந்து பேரும் கொரோனாவால் பாதிக்கப்பட்டுள்ளதாக தகவல். கமல்ஹாசன் கன்னடத்தை மதிக்கிறார் என்பதை ஏற்கின்றோம். ஆனால் கடிதத்தில் மன்னிப்பு என்ற வார்த்தை ஏன் இல்லை? மன்னிப்பு கேட்காமல் கமல் ஏன் சுற்றி வளைத்து பேசுகிறார் என கர்நாடக உயர்நீதிமன்ற நீதிபதி கேள்வி எழுப்பியுள்ளார். தமிழகத்தில் காலியாக உள்ள ஆறு மாநிலங்களவை உறுப்பினர் தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் தொடங்கியது. திமுக மற்றும் அதிமுக சார்பில் அறிவிக்கப்பட்ட வேட்பாளர்கள் ஆறு பேரும் போட்டியின்றி தேர்வாக வாய்ப்பு. சென்னையில் நூற்று இருபது மின்சார பேருந்துகள் சேவையை முதல்வர் மு க ஸ்டாலின் இன்று தொடங்கி வைக்கிறார். முதற்கட்டமாக அறுநூற்று இருபத்தி நான்கு மின்சார பேருந்துகள் அறிமுகம் செய்யப்பட உள்ளன. மின்சார பேருந்துகளை இயக்கும் வகையில் சார்ஜ் செய்யும் வசதியுடன் ஐந்து பணிமனைகள் ஏற்பாடு. இந்த ஆண்டு இறுதிக்குள் மீதமுள்ள ஐநூற்றி ஐந்து மின்சார பேருந்துகள் பயன்பாட்டிற்கு வரும் என தகவல். நீலகிரி மாவட்டத்தில் தென்மேற்கு பருவமழையின் தீவிரம் குறைந்தாலும் கடந்த வாரத்தில் பெய்த அதி கனமழை காரணமாக ஊட்டியில் உள்ள அவலாஞ்சி, எமரால்டு அணைகள் வேகமாக நிரம்பி வருகின்றன. கள்ளக்குறிச்சி அந்தியூர் வாரச்சந்தையில் பக்ரீத் பண்டிகையை முன்னிட்டு ரூபாய் இரண்டு புள்ளி நாற்பது கோடிக்கு ஆடுகள் விற்பனையானதால் விவசாயிகள், வியாபாரிகள் மகிழ்ச்சி. உலகின் முன்னணி இவி கார் நிறுவனமான டெஸ்லா இந்தியாவில் உற்பத்தி ஆலைகளை அமைக்க ஆர்வம் காட்டவில்லை என ஒன்றிய கனரக தொழில்துறை அமைச்சர் குமாரசாமி தகவல். இந்தியாவில் ஷோரூம்களை தொடங்க மட்டுமே தற்போது வரை டெஸ்லா ஆர்வம் காட்டி வருவதாகவும் அவர் கூறியுள்ளார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.